ஈப்போ செம்மோரில் தங்க வீடில்லாமல் வயதான ஒரு இந்திய தம்பதி காருக்குள் தங்கியிருப்பதாக வணக்கம் மலேசியா வெளியிட்ட செய்தியின் எதிரொலியாக அதற்கு ஒரு தற்காலிக தீர்வு பிறந்துள்ளது. செய்தியை பார்த்த பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் தொகுதியான தம்புன் நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகத்தின் மூத்த சிறப்பு அதிகாரி சுரேஷ்குமாரும் அவரின் குழுவினரும் உடனடியாக சம்பவம் இடம் விரைந்தனர். இருவரையும் அங்கிருந்து கூட்டிச் சென்று தஞ்சோங் ரம்புத்தான் சமயபுர மகா மாரியம்மன் கோவிலில் தற்காலிகமாக தங்க வைத்துள்ளனர். பசியில் இருந்தவர்களுக்கு உண்ண உணவுகள் கொடுக்கப்பட்ட நிலையில் 2 சிறு நீரகங்களும் செயலிழந்த கணவர் இன்று டயாலிசிஸ் சிகிச்சைக்கு கொண்டு செல்லப்படுவதாக சுரேஷ்குமார் தெரிவித்தார். பிள்ளைகள் இல்லாத இத்தம்பதிக்கு உரிய உதவிகள் செய்யப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார். ஒரு காலை இழந்த மாற்றுத்திறனாளியான 55 வயது செல்வம் முனியாண்டி, அவரின் 56 வயது மனைவி லட்சுமி நாராயணன் இருவரும் 2 வாரங்களாக Chemor பாக் தாமான் எம்மாஸ் அருகே காருக்குள்ளேயே தங்கி வருவோர் போவோரின் உதவியில் நாட்களை கடத்தி வருவதாக நேற்று வணக்க மலேசியா செய்தி வெளியிட்டிருந்தது. பாதுகாப்பில்லாமல் இருப்பதால் தங்குவதற்கு ஒரு வீட்டை ஏற்பாடு செய்து தருமாறு அத்தம்பதியர் கோரிக்கை விடுத்திருந்தனர். செய்தி வைரலாகி நேற்று அவர்களுக்கு தற்காலிக தீர்வும் ஏற்பட்டுள்ளது.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
6 வயது சிறுவன் எம் திஷாந்தின் படுகொலைக்கு பிள்ளையை வளர்க்கும் உரிமை தொடர்பில் வெடித்த வாக்குவாதம் உட்பட குடும்ப பிரச்சினைகளே காரணம் என நெகிரி செம்பிலான் போலீஸ் நம்புகிறது. கொலைக்கான உண்மை காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை என்றாலும் சந்தேக நபரான தந்தையிடம் இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் இந்த யூகங்கள் எழுந்துள்ளன. விவாகரத்து பெறும் நிலையில் இருக்கும் கணவனும் மனைவியும் மகனை வளர்க்கும் உரிமை தொடர்பில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வந்ததாக மாநில போலீஸ் தலைவர் அஹமத் ஜாஃபிர் யூசுப் கூறினார். ஜெம்போல் சந்தேக நபருக்கு மிகவும் பழக்கப்பட்ட இடம் என்பதாலேயே ஜோஹரிலிருந்து தூரமாக நெகிரி செம்பிலான் ஜெம்போலில் திஷாந்த் புதைக்கப்பட்டதும் தெரிய வந்ததாக அவர் சொன்னார். ஜோஹர் பாரு தாமான் புக்கிட் இண்டாவில் ஜூலை 24 காணாமல் போனதாக கூறப்பட்ட திஷாந்த் 4 நாட்கள் கழித்து ஜெம்போலில் புதைக்கப்பட்ட நிலையில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டான். திஷாந்தின் 36 வயது தந்தை கைதானதை அடுத்து அவ்விஷயம் வெளிச்சத்துக்கு வந்தது. திஷாந்த் கேபிள் கம்பியால் கழுத்து நெரிக்கப்பட்டு கொல்லப்பட்டது சவப்பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award-winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.
சுதந்திர தினத்தை ஒட்டி தேசிய மாதம் அனுசரிக்கப்படும் நிலையில் அதை கொண்டாடுவதற்காக மலேசிய கொடியை பறக்கவிட்டு போர்டிக்சன் சீன பள்ளி சர்ச்சையில் சிக்கியுள்ளது. பள்ளி வளாகத்தில் ஜலூர் கமிலாங் கொடி தலைகீழாக பறக்கவிடப்பட்டதே அதற்கு காரணம். கொடியை கம்பத்தில் ஏற்றிய பள்ளி பணியாளர் அத்தவற்றை கவனிக்கவில்லை. ஆனால் அது பொதுமக்களின் கண்களில் பட்டு புகைப்படங்கள் வைரலாகிவிட்டன. இதையடுத்து தெரியாமல் நடந்த தவற்றுக்காக மன்னிப்பு கேட்பதாக பள்ளி நிர்வாகம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. இது ஒரு கடுமையான தவறு என்பதை ஒப்புக்கொள்கிறோம். இனியும் இதுபோல் நடக்காமல் பார்த்துக் கொள்கிறோம் என அந்த அறிக்கை கூறியது. கொடியேற்றுவது தொடர்பான SOP நடைமுறைகள் கடுமையாக்கப்பட்டு கண்காணிப்பும் வலுப்படுத்தப்படும் என பள்ளி நிர்வாகம் உறுதியளித்துள்ளது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
புலாவ் திக்கூஸ் மற்றும் ஜார்ஜ் டவுனில் உள்ள பினாங் ரோட் பகுதிகளில் வெளிநாட்டு சுற்றுப்பயணிகளை ஏதோ மாய மந்திரத்தால் வசியப்படுத்தி ரொக்க பணத்தை திருடியதன் பேரில் மத்திய கிழக்கு நாடுகளைச் சேர்ந்த 5 பேர் கைதாகியுள்ளனர். திருமணமான ஒரு தம்பதி, 2 ஆடவர்கள், ஒரு பெண் ஆகியோரே அந்த ஐவர் ஆவர். பாதிக்கப்பட்டவர்கள் தைவான், நெதர்லாந்து, சிரியா ஆகிய நாடுகளைச் சேர்ந்த சுற்றுப்பயணிகள் ஆவர். பினாங்கு இடைக்கால போலீஸ் தலைவர் அல்வி ஜைனல் ஆபிடின் அதனை உறுதிப்படுத்தினார். சுற்றுப்பயணிகளை நெருங்கி பேச்சு கொடுக்கும் சந்தேக நபர்கள் கையில் இருக்கும் ரொக்கத்தை காட்டுமாறு அவர்களை கேட்கின்றனர். அப்படி காட்டியதும் அப்பணத்தை எடுத்துக்கொண்டு அக்கும்பல் ஓட்டம் பிடிக்கிறது. சந்தேக நபர்கள் ஓடிய பிறகே பணம் பறிபோயிருப்பதை சுற்றுப்பயணிகள் உணர்ந்துள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து பல்வேறு நாடுகளின் பண நோட்டுகள், 2 வாகனங்கள், ஒரு பேக்கெட் கஞ்சா போன்றவையும் பறிமுதல் செய்யப்பட்டன. அவர்கள் விசாரணைக்காக 4 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்.
பேரா மக்களே, 13லிருந்து 17 ஆகஸ்ட் வரை ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போவில் கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக கொண்டு வரும் Perak International Indian Expo and Viral Food Festival. ஒவ்வொரு நாளும் உங்க ஃபேவரட் ஆர்டிஸ்ட் 80% வரை டிஸ்கவுண்ட், ஹோல்சேல் விலையில் பொருட்கள், லேட்டஸ்ட் கோலிவுட் பாலிவுட் கலெக்ஷன், 100க்கும் அதிகமான ரசிக்க ருசிக்க viral food choices, sari, Punjabi suits, lehenga, kurta, kurtis, accessories அனைத்தும் உண்டு. திரண்டு வாருங்கள், ஷாப்பிங் செய்யுங்கள். ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போவில்.
இந்தோனேசியா ஜகார்த்தாவில் ஜோஹர் தொழுகையின் போது சொந்த தாயையே 18 வயது மகள் படுகொலை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சனிக்கிழமை பிற்பகல் 1 மணிக்கு நிகழ்ந்த அச்சம்பவத்தில் இடிக்கல் மற்றும் கத்தியை கொண்டு மகள் அந்த தாக்குதலை நடத்தியுள்ளார். இதில் தலையில் படுகாயமடைந்த யதி எனும் 49 வயதான அந்த தாய் சரிந்து விழுந்து சம்பவ இடத்திலேயே மரணமடைந்தார். தாயை கொன்ற மகள் உடனடியாக பக்கத்து வீட்டுக்கு சென்று அந்த தகவலை கூற அங்கிருந்தவர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். ஓடி வந்து பார்த்த அண்டை வீட்டார் ரத்த வெள்ளத்தில் யாத்தியின் அசைவற்ற உடலை கண்டு போலீசுக்கு தகவல் கொடுத்தனர். கொலை விசாரணைக்காக மகள் உடனடியாக கைது செய்யப்பட்ட வேளை அவளது இரு இளைய உடன் பிறப்புகள் தற்காலிகமாக பக்கத்து வீட்டில் தஞ்சமடைந்துள்ளனர். அண்டை வீட்டுக்காரர்களை விசாரித்ததில் அந்த பெண் மனநோயால் பாதிக்கப்பட்டவர் என்றும் பலமுறை அதற்காக சிகிச்சை எடுத்திருப்பதும் தெரிய வந்திருப்பதாக போலீஸ் கூறியிருக்கிறது.
6ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி ஆகஸ்ட் ஏயான் மால் புக்கிட் ராஜா கிளாங்கில் GM Indians அதிரடியாக வழங்கும் Klang Valley Global Indian Shopping Expo and Viral Food Festival. இதுவரை இல்லாத டிஸ்கவுண்ட்ஸ், ஹோல்சேல் விலையில் பாலிவுட் கோலிவுட் கலெக்ஷன்ஸ்.
நியூசிலாந்தில் ஒரு பேருந்தில் சூட்கேஸ் எனும் பயணப்பெட்டிக்குள் 2 வயது சிறுமி கண்டெடுக்கப்பட்டதை அடுத்து குழந்தையை அலட்சியப்படுத்தியதாக ஒரு பெண் மீது குற்றம் சாட்டப்படுகிறது. குறிப்பிட்ட ஒரு இடத்தில் பேருந்தை நிறுத்திய போது ஓட்டுநர் அதனை கண்டுபிடித்ததாக போலீஸ் கூறியது. பேருந்து நின்றதும் சந்தேக நபரான அம்மாது சூட்கேஸை பார்க்க வேண்டுமென ஓட்டுநரிடம் கூறியுள்ளார். பெட்டிகள் வைக்குமிடத்தை திறந்துவிட்ட போது அப்பெண்ணின் சூட்கேஸ் தானாக அசைவதைக் கண்டு ஓட்டுநர் அதிர்ச்சி அடைந்தார். சந்தேகத்தில் அதை திறந்து பார்த்தபோது 2 வயது சிறுமி உள்ளே பலவீனமாக இருந்தாள். தீவிர மேல் சிகிச்சைக்காக அவள் உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாள். அதிக வெப்பத்தால் அவள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் மற்றபடி ஆபத்தேதும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டது. 27 வயது பெண் உடனடியாக கைது செய்யப்பட்ட நிலையில் இன்று நீதிமன்றத்தில் அவர் குற்றம் சாட்டப்படுகிறார். அவர் எதற்காக குழந்தையை சூட்கேஸில் அடைத்து வைத்தார் என்பது நீதிமன்ற விசாரணையில் தான் தெரிய வரும் என போலீஸ் கூறியது.